Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் கத்திரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு சிலர் கத்திரிக்காய் சாப்பிடவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சட்னியை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கத்திரிக்காயில் தான் செஞ்சது அப்படிங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூனில் பாதி அதாவது ஒன் எயித்து டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விடுங்க. கலர் மாறணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே நல்லா வறுபட்டு வந்ததும் இது கூட காரத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய், அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த காரம் எனக்கு சரியாக இருந்துச்சு. நீங்கள் எடுக்கிற மிளகாவோட காரத்தை பொறுத்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த பச்சை மிளகாய் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. பருப்பு வரமிளகாய் எல்லாமே நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போது அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அந்த பருப்பு மிளகாவை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது ஒரு பக்கமாக நல்லா ஆறட்டும். இப்போது அதே எண்ணெயில் ஒரு நாலு கத்திரிக்காயை நான் கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அந்த கத்திரிக்காவை மட்டும் கடாயில் சேர்த்துக்கோங்க. கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கத்திரிக்காயோட நிறம் மாறி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரைக்கும் இதை கலந்து கொடுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா தெரியுது கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. காய் வேக வேக அந்த எண்ணெய் எல்லாமே திரும்பவும் நமக்கு தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழையிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. தக்காளி வேகிறதுக்குள்ளே கத்திரிக்காயும் நமக்கு முழுமையாக வெந்து வந்துடும். பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி கத்திரிக்காய் எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பு மிளகாவை சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காய் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்காக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த சட்னியை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த சட்னி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியம் திக்னஸ்க்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
பாருங்கள், சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது சட்னி தாளிக்க தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு உளுந்து நல்லா வெடித்ததும் இது கூட ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. தாளிப்பு நல்லா பொரிஞ்சதும் இதை அப்படியே சட்னியோடு சேர்த்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.